சமஸ்கிருத சொற்கள் தமிழில் வந்து கலந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், தவறில்லை. அதை நம்ம இலக்கணம் வந்து வட சொல் என்று சொல்லுகிறது. அந்த வட சொல்லை தமிழில் பயன்படுத்துவதற்கு ரெண்டு முறை இருக்கிறது. ஒன்று தற்பவம், இன்னொன்று தற்சமம். தற்பவம் தற்சமம் என்று ரெண்டா பிரிக்கிறோம். அந்த சொற்களை எப்படி எடுத்துக்கொள்கிறோம்? நம்ம அப்படியே பயன்படுத்துகிறோமா, இல்லை கொஞ்சம் மாற்றி பயன்படுத்துகிறோமா? வட சொல்லில் தமிழ் எது என்று வேறுபாடு இல்லாமல் அந்த சொல்லை அப்படியே பயன்படுத்தினால் அதை தற்சமம் என்று சொல்றோம். உதாரணத்துக்கு குணம் என்று ஒரு சொல் இருக்கு. இந்த குணம் என்பது தமிழா வட சொல்லான்னு பலருக்கு தெரியாது. தமிழ் சொல் இல்லை அது. பண்பு என்பதுதான் வட சொல். இந்த குணம் என்ற சொல் வடமொழியிலே இருக்கிறது, பண்பு என்பதை குறிக்க இருக்கிறது. நாம அப்படியே குணம்னு இங்க எடுத்துக்கிறோம். அதுல எந்த மாறுபாடும் தெரியல நமக்கு. சொல்லே தமிழ் சொல் போலவே இருக்கிறது, அது தற்சமம். அப்ப குணம்ங்கிற சொல்லு. சமாதின்னு ஒரு சொல் இருக்கு, தமிழ் போலவே இருக்கிறது, ஆனா வட சொல் சமாதி என்ற. இப்படி இது போல சொற்களை அப்படியே வடமொழியை அப்படியே பயன்படுத்தினால் இது தற்சமம். தற்பவம் என்று இருக்கிறது, வடமொழியில வேற மாதிரி இருக்கும். தமிழுக்கு தக்கபடி ஒரு எழுத்தையே ரெண்டு எழுத்தையும் மாற்றி பயன்படுத்துவோம். விஷம் என்று இருந்தால் ஷா எடுத்துட்டு டா போட்டு விடம் என்று பயன்படுத்துவோம். விஷயம் என்று இருந்தால் ஷா எடுத்துட்டு டா போட்டு விடயம் என்று சொல்லுவோம். விசேஷம் என்று இருந்தால் அந்த எடுத்துட்டு விசேடம், ஷாவை எடுத்துட்டு விசேடம் என்று சொல்லுவோம். இப்படி வருஷம் என்று அங்கு இருந்தால் ஷா எடுத்து டா போட்டு வருடம் என்று எழுதுவோம். மாசம் என்று இருந்தால் அந்த ஷாவை எடுத்துட்டு மாதம் என்று சொல்லுவோம். இப்படி நம்ம தமிழுக்கு தக்கபடி மாற்றி பயன்படுத்துவது, இல்லை மாற்றம் இல்லாமல் அப்படியே பயன்படுத்துவது. இப்ப சங்கடம் என்று இருந்தா அது வடசொல், அப்படியே பயன்படுத்துவோம். கஷ்டம் என்று இருந்தால் கடினம் என்று மாற்றுவோம். இந்த இரண்டு வகையிலே நம்ம வடசொல்லை பயன்படுத்துகிறோம். அது வந்து தற்பவம் தற்சமம், இந்த இரண்டு வகையிலே அவற்றை அடக்கலாம்.